இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து தெரியாமையோ சொல்லாமையோ விட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. அடுத்தது வந்து தலைவர் பேசுவார். நன்றி.
இதுவரைக்கும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்திருந்தீங்க. விரைவில் முடிவு முடிவு பெறும் நம்பிக்கையோடு மகளிர் எல்லாம் போய் போட்டு எப்பவும் போல நாளைக்கு வரலாம்னு சொல்லி விடைபெறுகிறோம். போய் வாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு ஐந்து நாள் தொடர் உண்ணாவிரதம், இதுக்கு என்ன பயன் கிடைச்சிருக்கு?
கண்டிப்பாக ஐந்து நாள் தொடர் உண்ணாவிரதத்தில் இன்று வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மாவட்ட தொழிலாளர் நல ஆணையர்கள் முன்னாடியும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையிலே இதுவரை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அந்த மாவட்ட ஆட்சியர் ஜவுளி உற்பத்தியாளர் தெரிவித்த அந்த உயர்வு வந்து எங்களுக்கு மிகவும் கட்டுப்படியாகாத சூழல் உள்ளது. ஏற்கனவே கடந்த பதினோரு ஆண்டுகளாக பல்வேறு இழப்புகளை தாங்கி கொண்டுள்ள இந்த விசைத்தறியாளர்களுக்கு இந்த தொழிலை பாதுகாத்து கொள்ள ஒரு கணிசமான உயர்வு கிடைத்தால் மட்டுமே இந்த தொழிலையும் தொழிலாளர்களையும் பாதுகாத்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் மாவட்ட ஆட்சியரிடம் தொழிலாளர் நலத்துறையும் கணிசமான உயர்வை பெற்றுத்தாருங்கள் என்று வலியுறுத்தி வந்துள்ளோம். அவர்களும் பல்வேறு கட்டங்களில் ஜவுளி உற்பத்தியாளர் அழைத்து ஓரளவுக்கு சிறிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நியாயமான ஒரு முன்னேற்றம் கூலி உயர்வு கிடைத்தவுடன் எங்களுடைய போராட்டம் விலக்கிக் கொள்ளப்படும்.
இது மாவட்ட நிர்வாகத்தோட பிரச்சனைங்க சார். உங்களுக்கு யாரோட பிரச்சனைங்க சார்? கவர்மெண்ட்
எங்களுக்கு வந்து இது வந்து எங்களை ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் விசைத்தறியாளர்களுக்கும் உண்டான பிரச்சனை. இந்த பிரச்சனையிலே மாவட்ட நிர்வாகங்கள், கோவை திருப்பூர் மாவட்டங்களுக்கும் தொழிலாளர் நலத்துறை, தமிழக அரசுமே இணைந்து முத்தரப்பாக பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு ஏற்படுத்தப்படும். இம்முறை வந்து ஜவுளி உற்பத்தியாளர்களையும் தனியாகவும் எங்களை விசைத்தறியாளர் தனியாக அழைத்து மாவட்ட நிர்வாகங்கள் பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றன. இன்றுதான் அதுக்குண்டான ஒரு சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே நியாயமான கூலி உயர்வை
எந்த எந்த அளவுக்கான முன்னேற்றம் எப்படிங்க சார்?
இன்று வந்து ஒரு ஏழு சதவீதம் அளவுக்கு இன்று மா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவாதம் அளித்துள்ளார்கள். நாங்கள் வந்து முப்பது சதவீதம் குறைஞ்சபட்சம் வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளோம். எனவே அதை வலியுறுத்தி ஜவுளி உற்பத்தியாளர்கள் எங்களுக்கு நியாயமான இன்னும் கூடுதலான புதிய கூலியை வலியுறுத்தி வேண்டி இன்று முதல் காலவரைய உண்ணாவிரத மாட்டம் உண்ணாவிரத போராட்டம் தொடர்கிறது.
ஏழுக்கும் முப்பதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது.
ஆமாங்க, நிச்சயமாக இருக்குது. எங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாது. தொழிலை பாதுகாக்க இன்னும் கூடுதலாக வேணுங்கிற காரணத்தினால தான் நாங்கள் அதுக்கு இன்னும் உடன்படவில்லை. இந்த பேச்சுவார்த்தை இன்று நடைபெற்றது, எந்த உடன்பாடும் ஏற்படவில்லை.
இதில் க முடிவு எட்டுங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உங்களுடைய கோ- கோரிக்கை வெற்றி பெறுமா?
நிச்சயமாக நல்ல முடிவு கிடைக்கும் என்று நம்புகிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே தலையிட்டு பேசியுள்ளார்கள். கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களும் இரு தினங்களில் இதுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஓரிரு தினங்களுக்கு நியாயமான நல்ல முடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.
வெற்றி எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பின் தெக்கலூர் பகுதி தலைவர் பொன்னுசாமி. கடந்த இருபத்தெட்டு நாட்களாக கூலி உயர்வு வேண்டி தொடர் போராட்டத்தில் விசைத்தறிகள் நிறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். கடந்த ஐந்து நாட்களாக தொடர் உண்ணாவிரதம் இன்று முடிந்த சூழ்நிலையில் இன்று நடந்த பேச்சுவார்த்தையில் கணிசமான உயர்வு ஏழு பர்சன்ட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த உயர்வு கட்டுப்படியாகாத சூழ்நிலையில் அடுத்த ஒரு உயர்வு கணிசமான உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். அடுத்த கட்டமாக இந்த இந்த போராட்டம் முடிந்த சூழ்நிலையில் தொடர் உண்ணாவிரதம். அந்த போராட்டத்தை
இப்போ போராட்டம் முழு உண்ணாவிரதத்தை முழுசாக வாபஸ் வாங்கிட்டீங்களா?
முடிக்கல முடிக்கல அந்த டெய்லி வந்து சாயங்காலம் போகிற அந்த உண்ணாவிரதம் முடிச்சுட்டுங்க. தொடர் உண்ணாவிரதம் தொடர்ச்சியாக குறிப்பிட்டாப்பில் ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருக்கிறன்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
பத்து பதினஞ்சு பேர் யாருங்க?
அது இன்னும் முடிவு பண்ணலைங்க, முடிவு பண்ணி சொல்கிறோமுங்க.
உங்கள் சங்கத்தை சேர்ந்தவங்க.
சங்கத்தை சார்ந்த சங்கத்தை சங்கத்தை தொழிலில் இருக்கவங்க உடனடியாக அரசு விரைவில் இதற்கு தீர்வு முன் வந்து தீர்வு எட்டப்படும் நம்பிக்கையோடு நாங்கள் இந்த போராட்டத்தை தொடரும்.
சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு
இந்த போராட்டம் வந்து அரசுக்கு எதிராகவோ மற்றவங்களுக்கு எதிராக இல்லை, ஜவுளி உற்பத்தியாளர்கள் ஜவுளி உற்பத்தியாளர்கள் கவனத்தை ஈர்க்க ஈர்க்கத்தான் இந்த போராட்டம்.
சட் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு கொண்டு வரதா சொல்கிறீங்க, அது
சட்டமன்றத்தில் நேற்றைக்கு வந்து எம்எஸ்எம் ஆனந்தன் எம்எல்ஏ கூட கடுமையான நாங்கள் இதை ஒரு அமளியில் ஈடுபட போகிறோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு அடுத்து வெளியில் போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காரு.
உங்கள் நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நேற்று வந்து ஆளுங்கட்சி ஒரு மாவட்ட பிரதிநிதியும் இவர் எம்ஏ இவர் ம மனோகர் அவர்களும் நித்யா மனோகர் அவர்களும் உடனடியாக அது நாங்கள் அரசின் கவனத்தை கொண்டு போய் சீக்கிரம் முடிவு கொண்டு வரக்கு ஏற்பாடுன்னு சொல்லியிருக்கோம். நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
வா நம்பிக்கை மெய்த்திட வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.